தை பிறந்தா வழி பொறுக்கும்னு சொல்லுவாங்க. தை பிறந்தாச்சு. ஸோ நம்ம நினச்ச எல்லா நல்லதும் நல்லபடியாக நடக்கும்னு நம்புவோம். இந்த பொங்கல் எல்லாரும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே போச்சு. என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அம்மாவோட கோலம் தான் இது. எல்லா வருஷமும் பொங்கல் கரெக்டாக இந்த கோலம் மேண்டேட்டரியாக போட்டுருவாங்க. மற்ற நாள்லாம் கலர் கோலம்லாம் போடுவாங்க. பட் பொங்கல் அன்னைக்கு இந்த தேர் கோலம் போட்டுருவாங்க. ஸோ அம்மா வீட்டில் ஏன் தங்கியிருக்கேன்னா, இந்த சுண்டல் கேசரிலாம் கோயிலில் கொடுக்குற பிரசாதத்துக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து குலதெய்வ கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நான் சின்ன வயசுல ஒரே ஒரு வாட்டி போயிருக்கேன். அதுவும் குடும்பத்தோடு போகல, அம்மா நான் அப்புறம் சொந்தக்காரங்க கூட போனோம். இப்போ தான் நாங்கள் ஃபேமிலியோட ஹஸ்பண்ட் பாப்பா எல்லாரும் சேர்ந்து போயிருக்கோம். போகிற வழியிலே சித்தியை பிக்கப் பண்ணுறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் குலதெய்வ கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு தாண்டி வந்து திருக்கழுக்குன்றம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அங்கதான் இருக்கு. ரொம்ப பழைய கோயில், 2000 வருஷம்லாம் சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் கதைங்கள்லாம் இருக்கு. அதையும் நான் வீடியோக்குள்ள சொல்றேன். டிசம்பர் மந்த்தே நாங்கள் அபிஷேகத்துக்காக புக் பண்ணிட்டோம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் காலையிலேயே கிளம்பிட்டோம். ஸோ கீழே வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போன சுண்டல்லாம் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்துட்டோம். இது வந்து படிக்கேட்டு ஏறி மேலே போனோம். 565 படிக்கேட்டு இருக்குது. கீழே ஒரு விநாயகர் கோவில் இருக்கும், அரச மரம் கீழே. அங்கேயுமே நாங்கள் அபிஷேகத்துக்காக பால்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்து நடக்க ஆரம்பித்தோம். எங்கள் அம்மா வந்து குழந்தையா சின்ன வயசுல இருக்கும்போது மாசம் மாசம் எங்கள் தாத்தா கூட வருவாங்களாம். இந்த மேலே ஏறி வந்தா கழுகு வரும்னு சொல்லுவாங்க. 2 கழுகு இருக்கும். அது வந்து டெய்லி காலையில வந்து அங்க பிரசாதம் வைப்பாங்க, சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லுவாங்க. லாஸ்டா 1991ல அது லாஸ்டா பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அது வரல, என்ன ஆச்சுன்னு தெரியல. பட் இப்போ வந்து அது எங்க வந்து உட்காந்து சாப்பிடுமோ அந்த பாறையில வந்து 2 பொம்மை மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. சிற்பம் மாதிரி, கழுகு சிற்பம். நான் மேலே போனோன்னு அதை வீடியோல காட்டுறேன். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போறதுனால வந்து படிக்கட்டுல வந்து அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துட்டு போயிருந்தோம். அதுதான் ஒவ்வொன்றா வச்சுட்டு இருக்கோம். இந்த படிக்கட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்காது. இது நார்மல் படிக்கட்டுனா 500 படிக்கட்டுனும் போது ஒரு அரை ஹவர்லேயே நம்ம கடற்கடன்னு ஏறிடலாம். பட் இது ரொம்ப செங்குத்தா இருக்கும். நம்ம போறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம மேல இருந்து ஸ்லிப் ஆனால் கூட தப்ப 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 அப்படியே கீழே ஓடிடுவோம். நம்மள பிளாக் பண்ணி நிறுத்தவே முடியாது. ரொம்ப இப்படி நீட்டா இருக்கும், அப்படியே குச்சி மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் ஏறணும். ஏன்னா கோயில் படிக்கட்டுலாம் ஏறி ரொம்ப வருஷம் ஆனதுனால ரொம்ப பொறுமையாக டைம் எடுத்தது. எங்களுக்கு கூட ஒன்றும் இல்லை. பட் பசங்கெல்லாம் வந்து பேக்கு தூக்கிட்டு வந்தாங்க, பிரசாதம் இருக்கு, அபிஷேக பொருள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப கொஞ்சம் லேட்டாக தான் ஏறணுமே. காலையில ஏற ஆரம்பித்தோம். பட் ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு மேலே ஏறுறதுக்கு. 500 படிக்கிறது தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆச்சு. இது மேலே ஏறும்போது நிறைய குரங்குங்க நிறைய இருக்கும். அதனால அம்மா வந்து முன்னாடியே இட்லி எல்லாம் கொண்டு வந்தாங்க, வந்தா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க நார்மலா போனீங்கன்னா நம்ம பேக்கெல்லாம் நோண்டி எடுத்துரும். இன்னைக்கு வந்து பொங்கல் சொல்லிட்டு கூட்டம் கம்மியா இருக்கும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்தோம். அதே மாதிரி எல்லாருக்கும் லீவு வீட்டிலன்னு சொல்லிட்டு இன்னைக்கே நாங்கள் ரெடி ஆகி வந்துட்டோம். பட் மேலே பார்த்தீங்கன்னா கூட்டம் நல்லாவே இருந்தாங்க. பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. ஸோ மேலே வந்து தான் உட்காந்தாரு என் ஹஸ்பண்ட். அவர் தான் பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. வியூ பாருங்க, சூப்பராக இருக்கும். மேலே இருக்க சாமி பேர் வந்து வேதகிரீஸ்வர். கீழே அவங்களோட ஒய்ஃப் கோயில் இருக்கும், அங்கே வந்து திரிபுர சுந்தரி. இதுல என்ன ஒரு விசேஷம்னா, எங்கள் அம்மாவோட அம்மா அப்பா பேரும் இதுதான், வேதகிரி சுந்தரி. ஸோ அவங்களோட பேர்லயே இந்த சாமிக்கும் பேர் இருக்கும். சாரி, அப்படி சொல்லக்கூடாது. சாமி பேர்லயே வந்து எங்க தாத்தா பாட்டி பேரும் இருக்கும். அதுவுமே ரொம்ப அழகா சூப்பரா இருக்கும். நாங்க உள்ள போய் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உள்ள பூஜை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அபிஷேகத்துக்காக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வெளியவே முருகர் எல்லாம் கும்பிட்டுட்டு விளக்கு, எண்ணெய், தீபம் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க சித்தியும். அதனால உள்ள இருக்க எல்லா சாமிக்குமே தனித்தனியா விளக்கு, நெய்யெல்லாம் ஊற்றி விளக்கேத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அபிஷேகமே ஒரு 1 hour போச்சு. விபூதி அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இளநீ, அப்புறம் குங்கும அபிஷேகம், நிறைய அபிஷேகம் 1 hour மேல ஆச்சு. பொங்கல் சொல்லிட்டு அபிஷேகம் முடிஞ்சிட்டு சூரியனுக்காக வெளியே போயிட்டு அங்க படையெல்லாம் போட்டு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தீபார்த்தனைலாம் காட்டினாங்க. ஸோ அதுவே ஒரு 1 hour மேலதான் உள்ள உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அவ்வளோ அழகா இருந்தது அந்த இடம். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரிலாம் வந்து இதுல ஃபோட்டோஸ்லாம் போட்டிருப்பாங்க. எங்க அம்மாவே நிறைய சொல்லுவாங்க. அந்த கழுகெல்லாம் எங்க அம்மாவே பார்த்துருக்காங்க போறப்பெல்லாம். எதுனா ஃபங்க்ஷன், திருவிழாக்கெல்லாம் எங்க அம்மா இந்த கோயிலுக்கு தான் வருவாங்களே. நாங்கள் வந்து இந்த கோயில் தான் எங்களோட குலதெய்வ கோயில்னு ஒரு கிளாரிட்டியே இல்லாம நாங்கள் எப்பவுமே முனீஸ்வரரே கும்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்பா வீட்டு சைடு, அம்மா வீட்டு சைடுன்னு அவங்களுக்கே கொஞ்சம் வந்து மாறி மாறி ஆயிடுச்சு. முனீஸ்வரர் வந்து காவல் தெய்வம். அப்பா வீட்டு சைடுமே இதே கோவில் தான் ஆக்சுவலாக எங்களுக்கு குலதெய்வ கோயில். அதனால தான் எங்களுக்கு லேட்டாக, இவ்வளோ லேட்டாக நாங்கள் போகிறோம் கோயிலுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு. இங்கே வந்து சித்தர் குகன் ஒருத்தர் இருக்கும். உள்ள வந்து அவர் ஜீவ சமாதி ஆயிட்டார். இது வந்து நான் சின்ன வயசுல வரும்போதே நான் பார்த்திருக்கேன். இதை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இது நான் அப்பவே பார்த்திருக்கேனேன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து இந்த சிமெண்ட் எல்லாம் அடிச்சு இந்த மாதிரி ஒரு ரூம் மாதிரி இருக்காது. அப்ப ரொம்ப ராவா இருக்கும், அப்படியே வெறும் பாறாங்கல் மட்டும்தான் இருக்கும். இப்ப வந்து அதுல வலை மாதிரி எல்லாம் போட்டு உள்ள வந்து ரூம் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இங்க வந்து கல்லெல்லாம் வச்சா வந்து வீடு கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. நமக்கு இடமே இல்லை, எங்கேருந்து வீடு கட்டுவோம்? நான் எப்பவுமே வைக்க மாட்டேன். ஆனா என் பையன் வந்து வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சான். இதுதான் பாருங்க அந்த 2 கழுகு. இந்த இடத்துலதான் வந்து அந்த ஐயர் வந்து சாப்பாடு இவங்களுக்கு வந்து பிரசாதம் வைப்பாங்க. அந்த 2 கழுகு வந்து இங்க சாப்பிடும். இது என்னன்னா அந்த கழுகு ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சு இங்க வந்து சாப்பிட்டு இப்ப வந்து காசியில வந்து இதுவாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் அது கிளியரா எனக்கு உண்மையா என்னன்னு தெரியாது. பட் 1991ஓட கழுகு யாருமே பார்க்கவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல. இது வந்து ஒரு கல் மண்டபம் சொல்லுவாங்க. இந்த ஒரே ஒரு கல், ஒரே ஒரு பெரிய பாறாங்கல்ல குடஞ்சி ஒரு பெரிய மண்டபம் மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய கல் பாருங்க. அது எல்லாமே ஒரே ஒரு கல் தான். அதை குடஞ்சி உள்ள வந்து ரூம் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம மலை மேல போகும்போது மட்டும்தான் ஃபுல்லாவே ஸ்டெப்ஸா இருக்கும். அது ஒரு செங்குத்து அப்படி நிக்கிற மாதிரி இருக்கும். மலை இறங்கும் போது வந்து பாதி வந்து மலை கல் மண் அப்படிதான் இறங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வரும், திருப்பியுமே வந்து பாறாங்கல் மேல இறங்குற மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்கும். ஆனா எனக்கு மேலே ஏறும்போதை விட இறங்கும்போது சூப்பரா இருந்துச்சு. ஈஸியா இருக்கும், நம்ம கடற்கடன்னு இறங்கிடுவோம்.
ஆமா. ஏப்பா.
ஒரு ஒரு 12 வருஷம் ஒரு ஒரு பூ ஐட்டம்.
கீழே மண்டபத்திலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் மாதிரி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஈவினிங் வந்து இது கச்சேரி வைக்க போகிறாங்க போல இருக்கு இப்போ பொங்கல் சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்தே பிரிஞ்சி எல்லாம் செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. அதை சாப்பிட்றதுக்காக இடம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மலையில இருக்கு பார்த்தீங்களா, இந்த திருக்கழுக்குன்றமே பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போவாங்க. ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையில ரொம்ப ஃபேமஸ் ஆகலைனாலும் இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இங்கேயுமே அந்த பழக்கம் இருக்கு. ஸோ அப்படி ரவுண்டு அந்த நாங்கள் கார்லேயே கிரிவலம் மாதிரி வரலான்னும் போது பின்னாடியே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்கும். கரெக்டாக அந்த மலைக்கு பேக் சைட். ஸோ அங்கே வந்து எங்களுக்கு இடம் கிடச்சது சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அங்கே குட்டி பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே பாருங்க நண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க, குட்டி குட்டி நண்டு. இது வந்து குளமா, இந்த குளம் இப்போ வத்தி போயிருந்தாலும் நண்டு வந்து அங்கங்கே இருக்குது. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு குளம் இருக்கு, அங்கே எடுத்துகிட்டு போய் விட்டுருவாங்க போல இருக்கு. அதுக்காக பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, அது வந்து அந்த மலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இந்த சைடு இருக்கும். நாங்கள் இங்கேயே லஞ்ச் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தோம். ஏன்னா ஈவினிங் வந்து கீழே இருக்க திரிபுர சுந்தரி கோயிலில் போய் சாமி பார்க்கறதுக்காக. ஏன்னா ஒரு 4:30க்கு மேலே தான் கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்காக இங்கேயே ஒரு 2 hours சூப்பராக போச்சு. செம்ம நிழலா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ஒரு வண்டி சவுண்டு கூட இல்லை, அவ்வளோ காமாக இருந்தது இந்த இடம். இங்கே மேலேருந்து பார்க்கும்போது ஒரு குளம் தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா. அந்த குளத்துல 12 வருஷத்துக்கு வரும்போது வலம்புரி சங்கு வரும். வலம்புரி சங்கு எப்பவுமே கடல்ல தான் வரும். பட் இங்கே மட்டும்தான் வலம்புரி சங்கு வந்து இந்த குளத்துல வரும். அந்த சங்கு எடுத்து அதை வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணி உள்ளே வந்து அதை பத்திரமா வந்து சேஃபாக வச்சுடுவாங்க. நம்ம போகும்போது நாங்கள் உள்ளே போய் பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. அங்கே ஒரு 10-12 சங்கு இருந்தது. அப்போ எத்தனை வருஷமா எடுத்து எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. நாங்கள் 5 மணிக்கு மேலே கீழே போயிட்டு திருப்பதி சுந்தரி அம்மனையும் நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறுநாள் வந்து வீட்டில் எங்கள் மாமியார் வீட்டுப்படி மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் பொங்கல் வச்சு படையல் போடுவோம். ஸோ நெக்ஸ்ட் டே வீட்டுக்கு வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. உங்களுக்கு டைம் கிடைச்சா, சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக ஒரு வாட்டி அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப பழைய கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். ஒரு வாட்டி போயிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.